பாடல் காப்புரிமை தொடர்பாக வழக்கில் அனைவருக்கும் மேலானவர் ilayaraja என்ற கூற்றை சென்னை மேல் நீதிமன்றம் ஏற்க மறுத்தது. தமிழ் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராக ilayaraja திகழ்கிறார். இந்த நிலையில் அவரின் 4500 பாடல்களை எக்கோ மற்றும் அகி உட்பட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்த காலம் முடிந்த பின்னரும் பயன்படுத்தி வந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிராக ilayaraja Chennai மேல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவின் விசாரணையின் போதே இளையராஜாவின் தரப்பு சட்டத்தரணி எல்லாருக்கும் மேலானவர் ilayaraja என்ற கூற்றை வெளியிட்டார். எனினும் இதனை நீதிபதிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இசைமூர்த்திகளான முத்துசுவாமி தீட்சிதர், தியாகராஜர் மற்றும் சியாமா சாஸ்திரிகள் ஆகியோர்தான் எல்லோருக்கும் மேலானவர்கள் என்று கூறலாம். ஆனால் இளையராஜாவை அவ்வாறு கூறுவதை ஏற்க முடியாது என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். எனினும் ilayaraja தரப்பு சட்டத்தரணி எல்லோருக்கும் மேலானவர் ilayaraja என்று கூறியது பாடல்கள் மீதான காப்புரிமை விவகாரத்தில் மாத்திரமே என்று தமது வாதத்தை நியாயப்படுத்தினார். இந்த நிலையில் இந்த வழக்கை நீதிமன்றம் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை ஒத்திவைத்திருக்கிறது. தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் 13 பேரிடம் லட்சம் கோடிக்கு மேல் சொத்து இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் எதிர்வரும் 19ஆம் தேதி தமிழக மக்கள் அளிக்கும் வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்னர் ஊழல்வாதிகளை சிறைக்கு கொண்டு செல்லும் என்று பாரதிய ஜனதாவின் தேசிய தலைவர் JP Nadda குறிப்பிட்டிருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரித்து பிரசாரம் செய்த JP Nadda தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் என்றென்றும் குரல் கொடுக்கும் பன்னீர்செல்வத்தின் சேவை டெல்லிக்கு தேவை என்று குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியில் இந்தியா வேகமாக வளர்ந்திருக்கிறது. 25 கோடி மக்கள் வறுமை கோட்டுக்கு மேலே வந்திருக்கின்றார்கள் என்றும் நட்டா குறிப்பிட்டார். இலங்கை அடுத்த மாதம் போர் வெற்றியை கொண்டாடும் போது கனடிய தலைவர்கள் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை முன்வைப்பார்களா என்பது தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருப்பதாக இலங்கையின் ராஜதந்திர தரப்புகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ போர் வெற்றி கொண்டாட்ட நிகழ்வு காலத்தில் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை இலங்கையின் மீது முன்வைத்திருந்தார். இது இரண்டு நாடுகளுக்கும் இடையே ராஜதந்திர மோதலை தூண்டியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இலங்கை கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து தமது எதிர்ப்பையும் வெளியிட்டது. இந்த நிலையில் இந்த குற்றச்சாட்டை கனடிய பிரதமர் இந்த முறையும் சுமத்துவாரா என்பது குறித்து இலங்கை எச்சரிக்கையுடன் எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் போரின் போது நடந்த சம்பவங்கள் இனப்படுகொலைக்கு சமமானவை அல்ல என்று கனடிய கூட்டாட்சி அரசாங்கம் முடிவு செய்திருந்தாலும் கனடிய தலைவர்கள் இத்தகைய குற்றச்சாட்டுகளை தொடர்ந்தும் சுமத்தி வருகின்றனர். இந்திய மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டு வாக்குப்பதிவுகள் நாளை இடம்பெறுகின்றன. இதில் கோயம்புத்தூர் தொகுதியில் யார் வெற்றி பெறுவார் என்ற எதிர்பார்ப்பே தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டு மாநில தலைவர் அண்ணாமலை அங்கு போட்டியிடுவதே இதற்கு காரணமாகும். வழமையாக திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணியில் இருக்கின்ற நிலையில் இரண்டாவது கட்சியாக தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று எதிர்பார்ப்பு நிலவுகிறது. மூன்றாவது கட்சியாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என கூறப்படுகிறது. என்றாலும் கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி 70 வாக்குகளை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தினமலர் நடத்திய ஆய்வின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் 27.90 வாக்குகளையும் அதிமுக 26.5 வீத வாக்குகளையும் கோயம்புத்தூரில் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.